இந்த மூன்றின் சகாயம் இவன் பெற்றிருந்தும் கூட அந்த கடவுளை கண்ணார காண முடிய முடியவில்லை, கருத்தார அதை வந்து நினைக்க முடியவில்லை. காரணம், மனம் இவனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. அப்போ சுத்த சன்மார்க்கத்திலே வள்ளற்பெருமானுடைய அந்த அரும் காட்சியாகிய அந்த தீபத்தை, அருட்ஜோதியை தரிசனம் பண்ண வேண்டுமானால் மனமானது ஒரு சில பக்குவத்தை ஏற்று திகழ வேண்டியிருக்கிறது. அந்த பக்குவம் எது என்றால், நம்ம வள்ளற்பெருமான் அந்த காலத்திலே பனிரெண்டு வயது உள்ள வரைக்கும் இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ந்தீர்களானால் அந்த பக்குவம் மனத்தினுடைய அந்த உண்மை சொரூபத்தை எடுத்துக்காட்டும் அவருடைய வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை கூட இப்ப அவதார நாள் அஞ்சு பத்துல வரப்போகிறது. ஒவ்வொரு சன்மார்க்க சங்கமும் வள்ளலாருடைய அவதார நாளை கொண்டாட போகிறது, ஒவ்வொரு சன்மார்க்க சங்கமும். ஆனாலும் அவர் அந்த ஒன்பது வயதிலே பாடிய அந்த பாடல்கள் ஒரு பெரிய ஞான பெருமான் வந்து ஞான மக்கள் பாடிய பாடலை விட கூடுதலான ஞானத்தை வெளிப்படுத்தினதாக இருக்கிறது. அவருடைய அந்த வழித்தடத்தை பின்பற்றி நாம் போன போக வேண்டுமானால் அவர் நமக்கு முதல் முதலாக காட்டியது கடவுள் பேரிலேயே ஒரு பக்தி. கடவுள் பேரிலே முதலிலே பக்தி வேணும். அப்போ இப்போது நமக்கு கடவுள் வந்து மனிதனால் ஆக்கப்பட்ட கடவுள்கள் எல்லாம் கடவுள்கள் அல்ல, அது தெரிந்துகிட்டோம் சுத்த சன்மார்க்கத்துல. மனிதன் வடித்தெடுத்த விக்கிரகங்கள் எல்லாம் கடவுள் கிடையாது என்று அறிந்து கொண்டோம். அதிலே போய் இவன் மனத்தை வைத்து பக்தி செய்வதனாலே ஏதோ ஒரு சில கைங்கரியங்கள் அது இவனுக்கு வந்து அனுகூலமாக இருக்கிறது. அது ஒன்று பெரிய விஷயம் இல்லை. அது சாமி கூட என்ன சொல்வார் என்றால், இப்படி மனிதர்கள் வந்து கோயில் கோயிலாக போய் தன்னுடைய குடும்ப கஷ்டத்தையும் தன்னுடைய தனக்கு வேண்டியவற்றையெல்லாம் கேட்டு கேட்டு ஏதோ மன சுத்தத்தோடு கேட்கின்ற பிரார்த்தனையை அந்த கோயிலே நிறைவேற்றி தருகிறது என்பது சித்தர்களுடைய தவ வலிமை. ஆனால் வந்து மனிதர்கள் தன்னுள்ளே அந்த ஒப்பற்ற ஒரு கடவுள் இருந்து கொண்டிருக்கிறதை கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல. அங்கே போய் பிரார்த்தனை பண்ணுவதை இதை உன் அரை மணி நேரம் உட்கார்ந்து உள்ளே நீதான் இருக்கிறாயப்பா, நான் எனக்கு ஒன்றும் தெரியல, ஆனாலும் நீ எல்லாம் வல்லவன், உன்னால் தான் இந்த உலக பிரபஞ்சங்கள் எல்லாமே காரியப்பட்டு கொண்டு இருக்கிறது, என்னிடத்திலே இருந்துதான் அந்த ஐந்தொழிலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வாசக ஞானத்தினாலே நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன்.
அதனால எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது என்றால் அதை நீந்தான் மாற்றி கொடுக்கணும் என்று கேட்பதற்கு சகல உரிமையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. ஆனாலும் யாரும் வந்து தன்னிடத்திலே ஒரு கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இருந்தால் அவன் வேற இடத்துக்கு எதுக்கு போறான்? சுத்த சன்மார்க்கத்துல சத்விச்சாரம்னா ஊர் ஊரா அலையிறது சத்விச்சாரம்னு நினைக்கக்கூடிய இந்த உலகத்துல தன்னிடத்துல சத்விச்சாரம் இருக்கிறது, சத்விச்சாரத்துக்கான பொருள் இருக்கிறது என்ற அந்த அறிவுக்கு வரமாட்டேன் என்கிறார்களே. ஏன் வரமாட்டேன் என்கிறார் என்றால் அவர்களுக்கு அந்த பக்குவம் வரவில்லை என்பது அர்த்தம். வள்ளலார் வந்து மனிதன் தன்னிடத்திலே இருக்கக்கூடிய உண்மை ஞானத்தை வந்து அறிந்து கொள்வதற்கு மனமானது சுத்தமடைய வேண்டும் என்று சொல்கிறார். மன சுத்தம் என்பது யாராலையும் சொல்லி பழக்க முடியாது. தனக்குத்தானே முயன்றுதான் மனதை வந்து சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டுமே ஒழிய யாரும் வந்து இலவசமாக அல்லது காசு கொடுத்து இந்த கோயில்ல போனா புரோகிதர்கள் இருப்பார்கள், புரோகிதர்கள் வந்து உங்க ஜென்ம நட்சத்திரம் என்ன அப்படி என்றால் எத்தனை கோடி உயிர்கள், எத்தனை கோடி அண்டங்கள், எத்தனை கோடி கோடி உயிர் உலகங்கள் எல்லாம் இருக்கிறது. அத்தனை கோடி உலகங்களிலேயும் அத்தனை கோடி உயிர்கள் இருக்கின்றன. அத்தனை கோடி உயிர்களிலும் அத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்போ அந்த மனிதர்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் கேட்டு அந்த பூசகரானவர் சொல்லி அஷ்டோத்தர மந்திரங்களை சொல்றது, லட்சார்ச்சனை செய்து அது அப்படின்ட்டு விபூதி கொடுத்தார்கள் என்றால் இவனுக்கு பரம திருப்தி, கடவுளையே நேரடியாக கண்டது போல. இது வள்ளற் பெருமான் இதை பார்த்து ஒரு கேலி கூத்து பிள்ளை விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்களே. அதாவது போன தடவை கூட சொன்னது மாதிரி ஒரு மிட்டாய் கடையிலே பல வகையான உருவங்கள் கொண்ட பொம்மைகள் சர்க்கரை மிட்டாய்களாக வந்து அடுக்கி வைத்திருக்கிறான் விற்பனைக்கு. பிள்ளைகள் வந்து ஒரு ஒரு பிள்ளை வந்து எனக்கு சிங்க மிட்டாய் வேணும்னு கேட்கும், ஒன்று யானை கேட்கும், ஒன்று குதிரை கேட்கும். அவன் வந்து என்ன எடுத்து கொடுப்பான் என்றால் சிங்க மிட்டாய் கேட்ட பிள்ளைக்கு சிங்க மிட்டாயை எடுத்து கொடுப்பான், குதிரை கேட்டதுக்கு குதிரை மிட்டாயையும், யானை கேட்டதுக்கு யானை மிட்டாயை எடுத்து கொடுத்து அதை பணத்தை பெற்றுக்கொள்வான். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு தான் கேட்டது கிடைத்தது என்ற ஒரு சந்தோஷம். ஆனால் கடைக்காரனுக்கு இது எல்லாமே சர்க்கரையால செய்யப்பட்ட விதவிதமான பொருள் தான், ஒன்றே ஒன்றுதான் அப்படி என்று அவனுக்கு தெரிகிறது. அப்போ சர்க்கரை மிட்டாய் விற்கிற அந்த கடைக்காரன் கையாண்ட வழி வந்து அத்வைதம்.
ஏனென்றால் விதவிதமாக இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல அவனால அறிந்து கொண்டது ஒன்றே ஒன்று, அது சர்க்கரையாலே செய்யப்பட்ட பொருள். ஆனால் இந்த குழந்தைகள் வந்து எது கேட்டு வாங்கி கொண்டிருக்கூடியது அத்வைதத்திலே இருந்து துவைதம், துவைத நிலை. இது குழந்தைகளுடைய நிலை வந்து துவைத நிலை. கடைக்காரன் அத்வைத நிலையிலே இருக்கிறான். இது போலத்தான் மனிதன் வந்து தன் முயற்சியினாலே அது வந்து யாராவது விக்கிரகங்களை வடிக்கிறதிலே வல்லுநர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏனென்றால் இந்த விக்கிரக வடிப்பே ஒரு பெரிய கலை. அறுபத்தி மூணு கலைகளிலே அதுவும் ஒரு கலை, விக்கிரகங்கள் வடித்தெடுப்பது என்பது. அது எதற்காக? கடவுளுக்காக செய்யப்படுகின்றதை இவன் வாழ்நாள் பூரா அந்த சிலையை செய்து சும்மா கொடுக்குறானா? கூலி வாங்கி கொண்டுதான் கொடுக்குறான். கடவுளை விற்கிறான். அந்த வித்த பொருளை இவன் வாங்கி கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுகிறான் கோயில்ல. இது எந்த அளவுக்கு கடவுள் சக்தியை அதில் இருக்கும் யோசனை செய்து பாருங்க. கோயில்களில் வழிபாடு காலமெல்லாம் முடிந்து விட்டது. கோயில் வழிபாடு என்பது இனிமேல் யாரையும் மேலே தூக்கிவிடப் போவது இல்லை. ஏனென்றால் மனிதனால கடவுளை வடிவிக்க முடியுமா? வடி வடிக்க முடியுமா? அண்டமனைத்தும் நீக்கமர நிறைந்த பரிபூரண ஆனந்த சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த கடவுளை ஒரு அற்பத்திலும் அற்பமாக இருக்கக்கூடிய அந்த இது அது எங்கே போயிருக்கிறது? யாருடைய கண்? கடவுளுடைய கண்ணுக்குத்தான் இந்த மனிதன் தெரிய முடியும், வேறு யாருடைய கண்ணுக்கும் தெரியாது. ஏனென்றால் இங்கே விளங்கக்கூடிய பஞ்சமூர்த்திகளாய் விளங்கக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மாயேஸ்வரன், சதாசிவனம் எனும் இவர்கள் இடையரா திருச்சிற்றம்பலத்தாடும் இடது கால் கடை விரல் நகத்தின் கடை உரு துகள் என்று அறிந்தனன், அதன் மேல் கண்டனன் திருவடி, வள்ளலார் கண்ட திருவடி. அப்படிப்பட்ட திருவடியினுடைய பெருமையை அவர் அளந்து க நீங்க உலகத்திலே கொண்டாடுகின்ற அந்த பஞ்சமூர்த்திகள், அதாவது சுயம்பு தானாக ஏற்பட்டது என்று உலகம் சொல்லுது. அப்படி சுயம்புவே அந்த இடது கால், வலது கால் என்றால் கொஞ்சம் மரியாதை, இடது கால், அந்த இடது காலில் கூட பெருவிரல் என்றால் அது கொஞ்சம் மதிப்பு உண்டு. ஆனால் கடை விரல், அந்த கடை விரல்ல ஒட்டி இருந்தாலாவது பரவாயில்ல, அது கடை விரல் நகம், நகம் வெட்டி போட வேண்டியது.
அதிகமாக வளர விட முடியாது. அதில் கடையுறு துகள் என்றறிந்தனன் அதன் மேல் கண்டனன் திருவடி நிலையே என்றால், இனி கோயில்களிலே வழிபாடு செய்து ஒன்றை அடையலாம் என்கின்ற காலமானது போய்விட்டது, கடந்த காலம். வள்ளலார் உள்ளதை உள்ளபடி சொல்லுகிறார், எதையும் மறைக்கல அல்லது எதையும் வந்து குறியீட்டு சொல், அதாவது சித்தர்கள் போல அர்த்தத்துல அர்த்தத்துல இருக்கிறது மாதிரி வந்து அவர் ஒன்றும் சொல்லலை. நேரடியாக தான் என்ன கண்டேனோ, தான் என்ன அனுபவித்தேனோ, தான் எதை வந்து பெற்றேனோ ஒன்றை கூட மறைக்காமல் சொன்னவர் நமது வள்ளற் பெருமான். திறந்த புத்தகமாக சிறு பிள்ளையிலே இருந்து பெரியவர்கள் வரைக்கும் அதை பிரட்டி படிக்கலாம் arutpa. அப்படி பிரட்டி படிக்கிறதுக்கு மனிதனுக்கு சகல உரிமையும் உண்டு.